அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ரூத் 4வது அதிகாரம் 14வது வசனம். அப்போது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்றுப்போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது. இந்த இடத்துல நகோமியுடைய வாழ்க்கையின் பின்பகுதியை பற்றி நாம் பார்க்கிறோம். நகோமியுடைய வாழ்க்கை எப்படியானது? அவர்கள் சொல்கிறார்கள், நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் நிறைவுள்ளவளாக போனேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன். நகோமி மிகுந்த கனவோடு கூட தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை எப்படியாகிலும் இந்த பஞ்ச காலத்தில் காப்பாற்றிவிட வேண்டும் என்று சொல்லி பெத்லகேமை விட்டு அவர்கள் கடந்து செல்கிறார்கள். போன அந்த மோவாப் தேசத்தில் கணவன் இழந்து போனான், பிள்ளைகளும் இழந்து போனார்கள், மரித்து போனார்கள். இப்பொழுது வெறுமையாக திரும்பி வருகிறான். இனி ஒரு வாழ்க்கையே இல்லை. நான் போய் என் சொந்த ஊரில் என்னுடைய ஜனங்கள் இருக்கிற இடத்தில் நான் செத்து விடுவேன், இங்கே சாவதற்கு பதிலாக என்று சொல்லி நானும் சாகதான் போகிறேன் என்று சொல்லி அவள் திரும்பி வருகிறாள். நகோமியுடைய வாழ்க்கையில் அத்தனை கசப்பு, அத்தனை வெறுமை, ஒன்றுமில்லாமல் 2 பிள்ளைகளோடு கூட கணவனோடு கூட நிறைவாக அவள் கடந்து சென்றாள். கையிலே சில பணங்களை, பிழைப்புக்குரிய மூலாதானங்களை கொண்டு சென்றிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் வரும்போது வெறுமையாக திரும்பி வந்து கொண்டிருக்கிறாள். எத்தனை துக்கம் இருந்திருக்கும் நீங்கள் யோசித்து பாருங்கள். இதற்கு மேல் எனக்கு வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லுகிற. ஆனால் அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எப்படி மாற பண்ணினார் நாம் வாசித்தோம் அல்லவா? அவர்களே எதிர்பார்க்கவில்லை அவர்களுடைய வாழ்க்கை இப்படி மாறும் என்று சொல்லி. இன்று உனக்கு தயை செய்த கர்த்தர். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கை முடிந்து விட்டது, இதற்கு மேல் எனக்கு வாழ்க்கை இல்லை, என் கணவன் என்னை விட்டு போய்விட்டார், என்னுடைய மனைவி என்னை விட்டு போய்விட்டாள், அல்லது இந்த வியாதி என்னை பிடித்து கொண்டது, நான் மரித்து தான் போவேன், என்னுடைய கணவர் மரித்து விட்டார், இனி எங்களை யார் காப்பாற்றப் போகிறார்கள், என்னுடைய தகப்பனார் மரித்து விட்டார், இனி எங்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றப் போகிறார்கள் என்கிற சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? முடிந்து போன உன்னுடைய வாழ்க்கையிலே அவர் துளிரை உண்டு பண்ணுவார். முடிந்து போன உன்னுடைய வாழ்க்கையிலே அவர் ஒளியை ஏற்றி வைப்பார். முடிந்து போன உன்னுடைய வாழ்க்கையை அவர் பிரகாசிப்பிக்க செய்வார், மீண்டும் ஆரம்பித்து வைப்பார். மனிதர்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கர்த்தர் அதை முடிக்க விட மாட்டார்.
அவர் உனக்கு ஒரு துளிரை ஏற்படுத்துவார். அப்படித்தான் இந்த இடத்துல ரூத் அவளுடைய மருமகள் மூலமாக அவளுக்கு ஒரு துளிரை உண்டு பண்ணினார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் அந்த துளிரை உண்டு பண்ணுவார். முடிந்து போய்விட்டது என்ற ஜனங்கள் பார்த்து சிரிக்கிறதான உன்னுடைய வாழ்க்கை ஆண்டவர் தலைகீழாக மாற்றுவார். உனக்கு தயை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.